விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 119ஆம் திருநாமம் சுச்சிஸ்ரவசே நமக. சுமாலி என்ற வேடுவரின் மகன் ரத்னாகரன். அவன் அம்பு எய்யும் கலையில் தலைசிறந்த வீரனாக திகழ்ந்தான். அவனுக்கு திருமணமாகி மனைவி மக்கள் என பெரிய குடும்பம் உருவான பின் குடும்பம் நடத்துவதற்கு போதுமான அளவு வருமானம் வேடுவத் தொழிலில் கிடைக்காதபடியால் வழிப்பறி கொள்ளைக்காரனாக மாறினான். சில சமயங்களில் அவன் வழிப்பறி செய்யும்போது தங்கள் உடைமைகளை வழங்க மறுக்கும் மக்களை கொல்லவும் துணிந்து விட்டான். ஒரு நாள் ரத்னாகரன் ஒரு மரத்தடியில் இளைப்பாறிக் கொண்டிருக்கையில் ஒரு துறவி அந்த வழியாக வருவதை கண்டான். அவர் கையில் வீணை இருப்பதையும் கண்டான். வீணைக்குள் பொற்காசுகளை அந்த துறவி ஒளித்து வைத்திருப்பதாக கருதிய ரத்னாகரன் கத்தியை காட்டி அவரை வழிமறித்து அவரது உடைமைகள் அனைத்தையும் தன்னிடம் தந்துவிட்டு செல்லுமாறு கூறினான். ஆனால் அவனையோ அவனது கத்தியையோ பார்த்து அந்த துறவி அஞ்சவில்லை. இந்த வீணை மட்டும்தான் என்னுடைய உடைமை, வேண்டுமானால் இதை எடுத்துக்கொள்ளப்பா என்று கூறினார். தனது கத்திக்கு அஞ்சாமல் நின்றபடியால் இவர் சாதாரண துறவியாக இருக்க வாய்ப்பில்லை, தன்னை கைது செய்வதற்காக மன்னன் அனுப்பிய காவலாளியாக இருக்கக்கூடும் என்று கருதிய ரத்னாகரன் அவரை கத்தியால் குத்தி கொல்லப் போனான். அப்போது அவனை தடுத்த துறவி, நீ என்னை கொல், நான் தடுக்கவில்லை. ஆனால் அதற்கு முன் ஒரு கேள்வி. உன் குடும்பத்தை வாழ்விக்கதானே நீ கொள்ளையடிக்கிறாய்? நீ கொள்ளை அடித்து கொண்டு போய் கொடுக்கும் செல்வத்தில் பங்கு கொள்ளும் உனது குடும்பத்தார் இதனால் ஏற்படும் பாபத்தில் பங்கு கொள்வார்களா? இதற்கு விடையளித்து விட்டு என்னை கொல் என்றார். நீ இங்கேயே இரு, நான் வீட்டுக்கு போய் என் குடும்பத்தாரிடமே இக்கேள்வியை கேட்டு அதற்கு விடையோடு வருகிறேன் என்று சொல்லி அவரை அங்கிருந்த மரத்துடன் கட்டி போட்டு விட்டு சென்றான் ரத்னாகரன். முதலில் தன் பெற்றோரிடம், நான் இத்தனை நாள் வழிப்பறி செய்துதான் செல்வம் கொண்டு வந்தேன். அதில் பங்கு கொண்ட நீங்கள் அதனால் உண்டாகும் பாபத்தில் பங்கு கொள்வீர்களா என்று கேட்டான். அதெப்படி? பெற்றோரை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை, நீ அதை செய்தாய், அதனால் பாபங்களில் எங்களுக்கு பங்கு கிடையாது, முழுவதும் உன்னையே சேரும் என்றார்கள். தன் மனைவியிடம் கேட்டபோது, சாஸ்திரங்கள் கூறுவது என்னவென்றால், கணவன் செய்யும் அனைத்து புண்ணியங்களிலும் மனைவிக்கு பாதி பங்குண்டு. ஆனால் கணவன் செய்யும் பாபங்களில் மனைவிக்கு பங்கில்லை. மனைவி செய்யும் புண்ணியங்களில் கணவனுக்கு பங்கில்லை. ஆனால் அவள் செய்யும் பாபங்களில் பாதி பங்கு கணவனுக்கு உண்டு என்றாள். என் குழந்தைகளாவது என் பாபங்களில் பங்கு கொள்வார்களா என ரத்னாகரன் புலம்பிய போது அவன் மனைவி, இல்லை, 12 வயது வரை குழந்தைகள் செய்யும் பாபங்களும் உங்களையே சேருமே ஒழிய உங்கள் பாபங்கள் அவர்களை இப்போது பாதிக்காது என்றாள்.
வெறுத்து போய் துறவியிடம் வந்தான் ரத்னாகரன். அவரது கால்களில் விழுந்து நடந்தவற்றை கூறி அழுதான். தாங்கள் யார் என்று கேட்டான். நான் தான் நாரதன் என்றார் அந்த துறவி. நான் இத்தனை நாள் பாபங்களே செய்து பாபியாக வாழ்ந்து விட்டேன். இதிலிருந்து மீள வழி கூறுங்கள் என்று வேண்டினான். அப்போது அவர், ராமநாமத்தை நீ ஜபம் செய், அது உனது அனைத்து பாபங்களையும் போக்கும் என்றார். ஆனால் அவனது வாயில் ராமநாமம் வரவில்லை. அருகில் இருந்த மரத்தை காட்டிய நாரதர், இதன் பெயர் என்ன என்று கேட்டார். மரா என்றான். இதை ஜபம் செய் என்று சொல்லிவிட்டு நாரதர் புறப்பட்டார். மரா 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 என்று மரத்தை நினைத்தபடி ரத்னாகரன் ஜபம் செய்தான். அவனை சுற்றி ஒரு புற்றே உண்டாகிவிட்டது. அதை கவனியாமல் ஜபம் செய்த அவனுக்கு அந்த மரத்தில் ராமன் காட்சியளித்தான். பின்னாளில் அவர் வால்மீகி என்ற பெரிய ரிஷியாக உருவாகி நமக்கு ராமாயணத்தை அளித்தார். இதை கைலாயத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த பார்வதி சிவபெருமானிடம், அவர் மரா மரா என்றுதானே ஜபித்தார், எப்படி ராமனுடைய தரிசனம் அவருக்கு கிட்டியது என்று கேட்டாள். அதற்கு பரமசிவன், தன்னுடைய அடியார்கள் எத்தகைய வார்த்தைகளை சொன்னாலும் அதில் உள்ள மங்களமான விஷயங்களை மட்டும் கேட்பவராக திகழ்கிறார் திருமால். இவன் மரா மரா என்றாலும் அதை ராம ராம என சொல்வதாக ஏற்று ராமபிரான் அவனுக்கு காட்சியளித்தார். சுசி என்றால் மங்களகரமான என்று பொருள். சிர்வாக என்றால் கேட்பவன். அடியார்கள் பேசும் வார்த்தைகளில் உள்ள அமங்கலமான அம்சங்களை விலக்கி மங்களமானவற்றை மட்டும் கேட்டு அவர்களுக்கு அருள் புரிவதால் திருமால் சுச்சிஸ்ரவாக என்றழைக்கப்படுகிறார். அதுவே சஹஸ்ரநாமத்தின் 119வது திருநாமம் என்றார். சுச்சிஸ்ரவசே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு அன்னப்பறவையைப் போல் சாரமான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளும் உயரிய பண்பை திருமால் அருள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.